வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன கதை சொல்லலாம் பிள்ளையாரப்பா? ஏதானு சாதாரண கதையா சொல்லலாமே, ரொம்ப பெரிய கனமான கதையெல்லாம் வேண்டாமே எனக்கு. ஆ, இது நல்லா இருக்கு. பண்டிதனும் பால்காரியும் நல்லா இருக்குல்ல? பானாவுக்கு பானா. பண்டிதனும் பால்காரியும். ஒரு பண்டிதர் இருந்தார். ஒரு அங்கே அவர்கிட்ட நிறைய பேர் படிக்கிறதுக்கு வருவாங்க. தனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த ஒரு கர்வமும் அவருக்கு உண்டு. இங்க வர மாணாக்கர்கள் எல்லாருக்கும் தினம் ஒரு அம்மா வந்து ஒரு பால்காரி பால் கொண்டு வந்து தருவா. அது அதிகாலையில அவ காலையில எழுந்து பசும்பால் கறந்து அதை குடத்துல எடுத்துக்கிட்டு இங்க வரணும். காலையில வந்துருவா, குழந்தைகளுக்கெல்லாம் சரியா இருக்கும். ஒரு நாளைக்கு அவ லேட்டா வந்துட்டா. அவ லேட்டா வந்த பொழுது இவருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. இத்தனை நேரம் ஆச்சு, பாலெல்லாம் நேரத்துல வர வேண்டாமா, நீ எப்படி இவ்வளவு நேரமா வரலாம்? ஹம் இங்க இல்ல சுவாமி, நாங்க வரும்போது மழை வேற இருந்தது, நான் நதியை வேற கடந்துட்டு வரணும், ரொம்ப வெள்ளம் வந்துடுச்சு, தண்ணி ஜாஸ்தி இல்லாத போது அப்படியே நடந்து வந்துடுவேன், இன்னைக்கு ரொம்ப வெள்ளமா போச்சு, நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வர வேண்டி வந்ததுன்ன பொழுது, ஹம் இங்க இருக்கிற இந்த நதியில இருக்கிற தண்ணியை தாண்டறதுக்கே உன்னால முடியல, நீ எல்லாம் இந்த வாழ்க்கை என்னும் சம்சார ஆஹ் கடலை நீ எப்படி தாண்ட போகிறாயோ, அதுக்கெல்லாம் இறைவனோட அருள் வேணும் அப்படின்னாராம். அவன் நல்லா கூர்மையா கேட்டுக்கிட்டா. ஓ, நம்மளால இந்த தண்ணியே தாண்ட முடியலன்னா அப்படின்னா என்ன சாமின்னு கேட்டிருக்கா. அவளுக்கு தெரிஞ்ச அளவுல, இந்த பார், சம்சார சாகரத்தை, இந்த சம்சாரம் என்னும் இந்த நதியை கடக்கணும் அப்படின்னாக்கா, ஆழமான நதியை கடக்கணும்னா இறைவனுடைய நாமம் ஒண்ணுதான் உனக்கு அது செய்ய முடியுமே தவிர, நீ என்னமோ இந்த நதியை தாண்டி வர்றதுக்கு இப்படி சலிச்சுக்கிற அப்படின்னாராம். அவ அதை மனசுல வாங்கிட்டு என்ன பண்ணா, அடுத்த நாளைக்கு எப்போதும் வரதை விட வேகமா வந்துட்டா. அவ காலையில அஞ்சு மணிக்கு வருவானா, அன்னைக்கு நாலு மணிக்கெல்லாம் வந்து சாமி பாலுன்னுட்டா. இந்த பண்டித சாமி எங்கேருந்து வந்தாரு, நாங்கள்லாம் இன்னும் எழுந்துக்கவே இல்லை, நீ என்ன அதுக்குள்ள வந்துட்ட அப்படின்னு. நீங்க தானே சாமி சொன்னீங்க, அந்த சாமி நீ நினைச்சுக்கிட்டேன்னாக்கா அந்த கடலெல்லாம் ரொம்ப சுலபமா தாண்டிடலாம், நீங்களே பிறவி கடல்னு சொன்னீங்க, இன்னைக்கு நான் தண்ணியை நல்லா தாண்டி வந்துட்டேன், சீக்கிரமா வந்துட்டேன்னு. தண்ணி எப்படி தாண்டி வந்தேன்னா, அதான் நீங்க சொல்லி கொடுத்தீங்களே, அந்த சாமியோட பேரை சொல்லிக்கிட்டே வந்தேன், நான் தண்ணி மேலேயே நடந்து வந்துட்டேன் அப்படின்னாலாம்.
இவருக்கு நம்பவே முடியல. என்னது, தண்ணி மேல நடந்து வந்தியா, நடந்து காட்டு அப்படின்னாரு. வாங்க சாமி அப்படின்ட்டு அவ அந்த கரைக்கு நடந்தே காட்டுறா, தண்ணி மேலேயே நடந்து காட்டுறா. அவ எதையோ சொல்லிக்கிட்டு தண்ணி மேலேயே நடந்து காட்டுறா. திருப்பி வந்தா. அவர் பார்த்தாராம், நீ என்ன சொல்லிட்டு போன? நீங்க தானே சாமி எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, அந்த இறைவனுடைய ராமா கிருஷ்ணா உனக்கு எது வாயில வருதோ அதை சொல்லலான்னுட்டு நான் சொல்லிட்டு போனேன், அது தண்ணி மேலேயே நான் நடந்துட்டேன் அப்படின்ன பொழுது நானும் அப்படியே பண்ணி நடந்து பார்க்கிறேனே அப்படின்னார். ரெண்டு அடி வச்சார், மூணாவது அடியில அவர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டார். என்னன்னு கேட்டா அவர் சொன்னா, என்ன சாமி எனக்கு நீங்க சொல்லி கொடுத்துட்டு நீங்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டீங்க அப்படின்ன பொழுது அவர் கரைக்கு வந்தாராம். இங்க வா, வேற என்ன நீ என்ன நினைச்சிட்டு போவேன்? நான் வேற ஒண்ணுமே நினைக்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கை அவர் மேல இருக்கு, ஏன்னா இப்படி தண்ணி மேல நடக்க முடியும்னு நம்பிக்கையோட நடந்தேன் போயிட்டேன். அப்ப அவர் சொல்றார், என்னால் தண்ணீரில் நடக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரல, இந்த நாமத்தை சொன்னதுனால தண்ணியில மட நடக்கலாமா, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், உனக்கு பலிக்குது எனக்கு பலிக்கலைன்னாராம். இப்ப இதுலயே நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பற்றி கொள்ள வேண்டியது ஒரு கோவிந்தா, ராமா, கிருஷ்ணா, ஏதோ ஒரு நாம. இந்த நாம உச்சாரணம் சும்மா இருக்கிற பொழுதே இந்த நம்ம மூச்சு விடுற போது அந்த நாமம் போய்கிட்டே இருக்கணும். அது வெளியில சொல்லணுங்கிறது இல்லை, அந்த ஜபத்தை எறைஞ்சு சொல்லணுங்கிறது இல்லை. அந்த பேரை மன மௌனமா மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்தா கூட அது இந்த உயிர் மூச்சோட கலந்து நமக்கு அது அது ஒரு எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியுங்கிற ஒரு வலிமை தரும். அதுக்காக தான் அந்த காலத்துல அப்படி சொல்லி வச்சாங்க. அப்ப அந்த பண்டிதர் சொன்னாராம், நான் உனக்கு குருன்னு நீ சொல்றியே, இல்லம்மா உங்ககிட்டேந்து நான் நம்பிக்கையும் சேர்த்துதான் நாம நாமத்தை சொல்லணுங்கிறத புரிஞ்சுட்டேன், நீ தான் எனக்கு குருன்னாராம். ஆக மொத்தம் அவளுக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல. இந்த இந்த கண்மூடித்தனமா அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது இறைவன் மேல, நான் இது என்னால முடியும்னு அவளால முடிஞ்சது. இதுதான் இப்ப இறைவன்கிட்ட மனிதர்களால் மட்டும்தான் அப்படி நெருங்கி கொள்ள முடியுமா அப்படின்னா இல்லை. மூங்கில் இருக்குல்ல, இந்த மூங்கில்ன உடனே வேய்ங்குழல் ஊதும் கண்ணன், மாடு மேய்க்கிற கண்ணன், அவன் கையில நல்லா குரு குச்சி, மூங்கில் குச்சி இருக்கும். ஆனா அவன் குழலை எப்பொழுதுமே தன்னோடு வைத்திருக்கிறான். முரளின்னு அவனுக்கு பேரு காரணமே அதுதான். இது எப்படி அவன் அவனுடைய வாயில அது குழலாக அவன் பயன்படுத்த ஆரம்பிச்சான் அப்படிங்கிறது அது அங்க ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை. கண்ணன் எப்போதும் மாடு மேய்க்க போவான். போகும்போது இந்த பட்டாளங்களெல்லாம் கூட்டின்னு போவான். வீட்டுல இருந்து சீடை முறுக்கு எல்லாம் செஞ்சு ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் அங்க எல்லா பசங்களோடையும் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கே எல்லாரும் பேசிட்டு இருக்கிற பொழுது இந்த மரங்கள் என்ன பண்ணுமா, இப்படி மெல்ல வளைஞ்சு அந்த அவன் மேல அந்த பூவெல்லாம் ஒதுக்குமா.
இன்னும் சில பசங்க அங்க இருக்கிற வனத்துல இருக்கிற பூவெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்து அவங்க அங்க இருக்கிற இந்த சின்ன கொடி இருக்கு தெரியுமா, டென்ட்ரில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த சின்னதா சுருட்டி சுருட்டின்னு போகுமே, அந்த கொடியை எடுத்து பூ கட்டி கிருஷ்ணனுக்கு மாலை போடுவாங்களாம். அவன் பேர் வனமாலின்னு ஒரு பேர். வனமாலி, இந்த வனத்தில் கிடைக்கின்ற பூக்களை விரும்பி அணிகின்ற கண்ணன். அது ஒரு அழகா இருக்குமா. நீங்க என்னதான் சொல்லுங்க, அங்க யசோதா காலையில எழுந்து நிறைய தேங்காய் எண்ணெயை வச்சு தலைய வாரி இழைய இழைய வாரி இங்க ஒரு கொண்டை போட்டு அந்த சுருள் சுருளான கூந்தலை வாரி விட்டு நெத்தியில திலக்கம் வச்சு கையில பட்சணம் எல்லாம் கட்டி கொடுத்து போடா கண்ணா மாடெல்லாம் நல்லா மேய்ச்சிட்டு வான்னு சொல்லுவா. அவ பூ சூட்டியிருப்பா, குறுக்கத்தி பூ அந்த பூன்னுட்டு நிறைய பூவெல்லாம் வச்சு சூட்டியிருப்பா. ஆனா அவனுக்கு அது பிடிக்காது. இந்த வனத்துல கிடைக்கிற காட்டு பூ இல்ல, அதெல்லாம் மாலையா போட்டுட்டு வர்றதுனால அவன் பேர் வனமாலின்னு பேரு. அவன் திரும்பி வருகின்ற பொழுது அந்த கண்ணன் வருகின்ற நேரம் காலிகள் பின்னே இந்த முன்னால கண்ணன் வருகின்ற பொழுது ஒரு தூசி படலம் வருமா. அது பேர் கோதூளி நேரம்னு பேரு. கோதூளி அப்படின்னா இந்த பசுமாட்டோட குழம்புலேருந்து வருது இல்ல தூசி, அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. எல்லார் வீட்டுல இருந்து பெண்கள் எல்லாம் ஓடி வந்து, பெண்கள் வயசானவங்க எல்லாரும் வாசல்ல வந்து அந்த திண்ணையில இப்படி கையை வச்சுட்டு எட்டி பார்ப்பாங்களாம் கண்ணன் வர அழகா பாக்குறதுக்கு. அது வெறும் கண்ணனை பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, அந்த கோதூளி வர அந்த அந்த டஸ்ட் இல்ல, அந்த காலத்துல பொல்யூஷன்லாம் கிடையாது, அந்த டஸ்ட்டுக்கு ஒரு மருத்துவ குணம் இருந்தது. எல்லார் மேலேயும் அந்த மரு அந்த கோதூளி மண்ணு படுகின்ற பொழுது அவருடைய மேனி சுகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வனமாலி என்ன பண்ணுவான்னா காட்டுல போய் உட்காந்துருப்பான். இந்த இந்த செடி கொடி எல்லாம் வளைஞ்சு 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 அந்த பூவெல்லாம் அவன் மேல கொட்டுமான். அதுவா விருப்பப்பட்டு எல்லா பூவையும் கொட்டுறது சந்தோஷம் அப்படின்னுட்டு. அப்ப இந்த மற்ற செடிகள்லாம் மூங்கில மட்டும் ஒரு மாதிரி கேவலமா பார்க்குமா. உன் மரத்துக்கு பூவும் கிடையாது, ஏதோ பிசு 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 பிசுன்னு ஏதோ ஒண்ணு வருது, அது கொஞ்ச நாள்ல உதிர்ந்துருது, உனக்கு பூ கிடையாது, ஒரு வாசனை கிடையாது, ஒண்ணு கிடையாது, மண்ணு மாதிரி ஏதோ இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்க, உன்னால ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு மற்ற மரங்கள்லாம் சொல்லுமா. இங்க பாரு, நாங்கள்லாம் என்னோட பூவோட மனம் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் நான் குனிஞ்சு அவன் மேல என் பூவெல்லாம் கொட்டுற போது அவன் சந்தோஷமா அதை வாங்கிப்பான், உன்னால என்ன முடியும் அப்படின்ன போது மூங்கில் ஆமா என்னால ஒண்ணுமே முடியாது, ஆனா என்ன படைச்சது இறைவன் தானே, அவன் என்னை எப்ப வேணுமா பயன்படுத்திக்கிறான், இல்லைன்னாக்கா என் வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படிங்கிறப்பல மூங்கில் பதிலே சொல்லாதான் பேசாம இருக்குமா.
ஒரு நாளைக்கு என்ன பண்ணானா, இது இப்படியே கொஞ்ச நாள் போயிருக்கு. அந்த மூங்கிலுக்கு உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம், நம்ம என்ன கண்ணன் எதுக்காவது நம்மளை பயன்படுத்த மாட்டானான்னுட்டு. நான் இந்த காட்டுல இருந்து பிரயோஜனமே இல்லை, பேர் தான் வேணும், பிரயோஜனம் இல்லை. மூங்கில் வேய் எவ்வளோ அழகான பேரெல்லாம் இருக்கு, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை நானு அப்படின்ன பொழுது ஒரு நாளைக்கு கண்ணன் ஓடி வந்தானா. அவன் மட்டும் ஓடி வந்தானா, ஒரு கத்தி எடுத்துட்டு வந்தானா. இந்த பார் மூங்கிலே, நான் உன்னோட இளம் மூங்கில் ஒரு மரத்தை நான் உன்னையும் வெட்டிக்கட்டுமா அப்படின்ன பொழுது அந்த சிலுத்துதான் அந்த மூங்கில். எனக்கு பதிலே சொல்ல தெரியல கண்ணா, எதுக்குன்னு நான் கேட்க மாட்டேன், ஏன்னா நீ என்னை தொடர்றதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் கூட நீ என் கிட்ட வந்ததே இல்லை, இன்னைக்கு நீ வந்து என்னை தொட்டு மூங்கிலேன்னு கூப்பிடுறியே, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அப்படியே உடம்பெல்லாம் செலுத்துண்டுதான். இன்னைக்கு ராத்திரி நான் இந்த கோபிகைகள் எல்லாம் நாட்டியம் ஆட வர சொல்லியிருக்கேன், நான் புல்லாங்குழல் இசைக்கணும், அதுக்காக உன்னுடைய இளம் மூங்கில நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு ஒண்ணு, தாராளமா எடுத்துக்கோங்க, எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்கன்னாலும். கண்ணன் அந்த பர்மிஷனோட நல்லா இவ்வளவு நீளத்துக்கு ஒரு மூங்கில வெட்டி அங்கேயே உக்காந்து துளை போட்டு அந்த இந்த சப்தஸ்வரங்களும் வராப்புல துளைகளை போட்டு அப்படியே ஊதி பார்த்தானா அந்த மூங்கில் மரம் நினைச்சுதான், எல்லாருக்கும் மேலதான் அவர் மேலதான் பூ போடுவார், இவர் என்னோட அவருடைய இதழில வச்சு ஊதுறாரு, நான் எவ்வளவு க்ளோஸா இருக்கேன் இல்லையா அப்படின்னு அது அப்படியே சிலுத்து போச்சான். கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மூங்கில தடவி கொடுத்துட்டு என்னைக்கும் என்னோட பேர் இருக்கிற வரைக்கும் உன்னோட பேரும் இருக்கும்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கும் நம்ம வேணுகான லோலான்னு சொல்றோம், வேங்குழல் முரளி அப்படிங்கிறோம். நிலாமலர்ந்த இள இரவினில் தென்ற உலாவிடும் நதியில் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழல் ஊதி நின்றான்னு சொல்வா. அவன் வேங்குழல்னு உடனேவே நமக்கு கண்ணன், முரளி, புல்லாங்குழல், இசை இதுதான் ஞாபகம் வருது இல்லையா? அவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லாங்குழலை எடுத்துன்னு போன பிறகு மற்ற செடிகள் கிட்டெல்லாம் மூங்கில் சொல்லித்தான், என்னமோ நீங்கள்லாம் தான் ரொம்ப வசத்தின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, எனக்கு ஜென்ம சாபல்யம், ஏன்னா அவன் என்னை எப்போதும் வச்சுட்டு இருக்க அந்த இடுப்புல சொருகிக்கிறான், ஸோ நான் தான் கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கேன் அப்படின்ன பொழுது எல்லா மரங்களும் ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு நேரம், ஹர் குத்தேக்கோ தின் பதல்தாஹேன்னு ஹிந்தியில சொல்லுவான். அப்படின்னா ஒருத்தருக்கு அந்தந்த நேரம் ஒளி ஒளி யார் மேல படணும்னு இருக்கோ அந்த நேரத்துல அவங்க பளிச்சிடுவாங்க, அதுக்காக வெயிட் பண்ணணும். எல்லாருக்கும் எல்லா நேரத்துலயும் வெளிச்சம் இருந்தாக்கா கண்ணு கூசும் இல்ல, அப்படி இல்லை. ஒரு ஒருவருக்கும் இந்தந்த நேரத்தில் உன்னுடைய புகழும் உன்னுடைய செழிப்பும் நன்றாக இருக்கும், உனக்கு இந்த நேரம், அது இறைவன் கணக்கு போடுறான். அப்ப அந்த மூங்கில் சொல்லித்தான், என்கிட்ட கண்ணன் கேட்ட போது நான் சொன்னேன், நான் வெறும் ஜட பொருள், உள்ள ஒண்ணுமே இல்லை, நான் வெறும் ஹாலோ, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இது உன் கையில் வந்ததுனால எனக்கும் உள்ளுக்குள்ள அந்த காற்றுனால இசையாக நான் மாறுகிறேன். எப்படி?
எனக்கு தெரியல கண்ணா, என்னால முடிஞ்சதெல்லாம் டோட்டல் சரணாகதி, உன் கையில் நான், நீ என்னை எப்படி வேணா பயன்படுத்திக்கொள், மூங்கிலாக பயன்படுத்திக்கொள், பாடு, இசைப்பாடு, வாசி, எல்லாருடைய ஆடு, எனக்கு அதை பத்தி இல்லை, ஆனா நான் செய்தது சரணாகதி, அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து மூங்கில் பேசுமா, இது செடிகள் பேசுமாங்கிற கேள்வி அல்ல. எல்லா உயிர்களுக்கும் உணர்வுன்னு ஒண்ணு உண்டு. இந்த தொட்டா சிணுங்கிங்கிற ஒரு செடி உண்டு, அதை போய் தொட்டா லபக்குன்னு மூடினுடும். அப்ப அதுக்கு வந்து அந்த உணர்ச்சி இல்லாமல் அது செய்யுது. தூங்கு மஞ்சு மரம் சா ராத்திரி ஆச்சுன்னா தூங்கி போயிடும். அப்ப உணர்ச்சி இல்லாமலா அது செய்யுது. இப்ப சில மரங்கள் எல்லாம் காய்கறி எல்லாம் நறுக்கினா அதுகளுக்கு வலிக்காதான்னு சின்ன பிள்ளைங்க கேட்பாங்க. அப்படி இல்லை, அது நமக்காக சாப்பிடுவதற்காக பறிப்பதற்காக வைத்தது. செடியை உடைக்க கூடாது, அந்த காயை மட்டும் எடுக்கணும். அது போல கண்ணன் எடுத்த அந்த மூங்கில், அந்த மூங்கில் இசையாகி அவருடைய அதரத்தை விட்டு நகரவில்லை. ராதை ஒரு தரம் சொன்னாலாம், கண்ணா நான் உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னை விட க்ளோஸா வச்சுட்டு இருக்கிற நீ இந்த முரளியத்தான் விடவே மாட்டேங்கிற, எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு அப்படின்னு சொன்னாலாம். ஆக கண்ணனுடைய இதழில் திகழ்கின்ற அந்த மூங்கிலை போல நாம ஹாலோ, நம்ம ஒண்ணுமே இல்லை. நமக்கு இந்த ஜீவனை நிரப்பி வைத்திருக்கிறவனே அந்த கண்ணன் தான். அந்த ஜீவனை நிரப்பியதனால் சரி, இப்ப இந்த சரீரத்தினால் நம்மளால என்ன செய்ய முடியும், என்ன உணர்வுகளை இறைவன் பக்கமா திருப்ப முடியுங்கிறத நம்ம கொஞ்சம் யோஜனை பண்ணினோம்னாக்க இந்த பிறவி அர்த்தமுள்ளது. புல்லாய் பிறந்தாலும் அங்க கண்ணன் வரணும், மண்ணா இருந்தாலும் அந்த மண்ணுல அவன் நடக்கணும், புல்லாங்குழலா இருந்தாலும் புல்லா பிறந்தாலும் இல்ல மூங்கிலா பிறந்தாலும் அது கண்ணனுடைய உதடில் இசை பாடுகின்ற குழலாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த அந்தந்த உயிர்கள் நினைக்கிறது போல நாமும் ஒன்றுமே இல்லாத இந்த இந்த மனித பிறவி கிடைச்சதுக்கு அதுல கண்ணனுடைய புகழை பாடவும் இறைவனை நினைக்கவும் நமக்கு நேரம் இருந்தால் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிறது. இறைவனை நாம் உணரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு கதை. சந்த் தியானேஸ்வர் அப்படின்னுட்டு மகாராஷ்டிரத்துல இருந்தார். அவர்கிட்ட ஒரு பெண்மணி வந்தா, ஏதோ போதனைகளை கேட்கறதுக்காக வந்திருக்காளான்னா, ஏன் சுவாமி நம்ம எல்லாரையும் கடவுள் தானே படைக்கிறார், நீங்க நான் இவர் அவள் எல்லாரும் ஈக்குவல் தானே, ஒரே மாதிரி தானே, பின்ன ஏன் சில பேருக்கு மட்டும் கடவுள் நிறைய அருள் புரியறார், சில பேருக்கு வந்து ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறார், ஒரே கஷ்டத்தையே தரார் அப்படின்னு ஒரு மாதிரி விடு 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 விடுன்னு பேசினாலாம். அப்ப அவர் சொன்னாராம், இறைவனுக்கு தெரியும் யாருக்கு தன்னை பிடிக்குங்கிறது அவருக்கு தெரியும், உனக்கு காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னார்.
அவ அங்கேருந்து வந்து அதுக்கு என்ன தெரியுமா, ஒரு சாதாரணமா பெண்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த சொல்லிட்டா அப்படிம்பாங்க. அப்படின்னு கேட்டாக்கா ஆஹ் அந்த அந்த அழகு காட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதையே தமிழ்ல எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அழகு காட்டுவதா, இது அழகாவா இருக்கு உம்முன்னு மூஞ்சியை கோணிண்டா, அதாவது ஆமா நீங்க பெருசா சொல்லிட்டீங்க அப்படின்னுட்டு அவ போயிட்டாளாம். ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சு அவர் என்ன பண்ணாராம், தனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு, பார் அந்த அம்மா வீட்டுக்கு போய் நான் கொஞ்சம் நகையெல்லாம் நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாயேன் அப்படின்னார். எப்படி, நீ போய் கேளு. இவர் எங்கேருந்து போய் இது பார் அந்த சந்த் தியானேஸ்வர் இருக்கார் பாரு, அவ உங்ககிட்டேருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாரு, அவர் ஒரு நாலு நாள்ல திருப்பி தரேன்னு சொன்னாரு அப்படின்னு. ஆ, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் நான் உங்ககிட்ட எப்படி என்னோட நகையெல்லாம் தருதோ அவர் தான் சொன்னாருன்னு எப்படி தெரியும், போப்போ அப்படின்னு விரட்டிட்டாளாம். அவ திரும்பி வந்துட்டு சொன்னாராம், எனக்கு உன்னை யாருன்னே தெரியாது, நான் எதுக்கு நகையை கொடுக்கணும் அப்படின்னுட்டு. அப்ப இவர் சொன்னாராம், அப்படியே விட்டுரு, காலம் பதில் சொல்லும் அப்படின்னுட்டு. இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இவர் அந்த வீட்டுக்கு போனாராம். அம்மணி, ஆ வாங்க வாங்க சுவாமி, அம்மா எனக்கு கொஞ்சம் உன்னோட நகையெல்லாம் தரையா, ஒரு நாலு நாள்ல, ஏன் ரெண்டு நாள்லயே நான் உனக்கு திருப்பிடுறேனே, எனக்கு அவசரமா வேணும் அப்படின்னு பொழுது, இதுக்கு என்ன சுவாமி யாருக்கிட்டையான்னு சொல்லி விட்டா கூட நான் கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்ற போது அவர் சிரிச்சுக்கிட்டாராம். நான் ஆள் அனுப்பிச்ச போது தரமாட்டேன்னு இப்ப அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுத்துன்னு வந்தாளாம். எடுத்துன்னு வந்த பொழுது, சாமி இது எடுத்துக்கோங்க அப்படின்ன பொழுது, இல்லை எனக்கு வேண்டாம், நான் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் வந்தேன். நீ என்ன சொன்ன, எல்லாரும் சமந்தானே, ஏன் அப்ப வந்து உங்களுக்கு மட்டும் கடவுள் இது பண்றார், எனக்கு ஏன் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறார் கேட்டியோனோ? கடவுளை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரிந்தவர்கள்னு பேரு. நீ கடவுளை வந்து ஏன் அவரா வந்து என்கிட்ட வரக்கூடாதாங்கிறாப்புல நீ பேசக்கூடாது, நீ உணர வேண்டும். உனக்கு என்ன யாருன்னு தெரியும் இல்லையா, எனக்கு தெரிஞ்சதுனால எனக்கு நகையை கொடுக்குறேங்கிற, அவனை தெரியல. இப்ப கடவுளுக்கு எல்லாரையும் படைச்சா கூட நீ அவனை உணரலைங்கிற பொழுது உன்னை நம்ப மாட்டான் அவன். அவன் ரொம்ப கெட்டிக்காரன், யாருக்கு என்ன எப்ப தரணுங்கிறத புரிஞ்சுண்டவன். இதை உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் முதல்ல நான் தான் அந்த பையனை அனுப்பிச்சேன், என்ன எனக்கு உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்ட, இப்ப என்ன தெரியுங்கிற. அது போல நீ கடவுளை எனக்கு தெரியும் அப்படின்னு என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு இறைவனுடைய அருள் உனக்கு முழுமையா கிடைக்கும் பொண்ணே அப்படின்னாராம். அவர் சொன்னா, என்னோட அறியாமையை மன்னிச்சிடுங்க. அப்புறம் கிளம்புற போது அந்த கூட வந்த பையனும் சொன்னானா, இனிமே இந்த முகத்தை வச்சுக்கிட்டு அழகு காட்டாதீங்கன்னுட்டு. இந்த அழகு காட்டுற வழக்கத்தை நமக்கெல்லாம் இருந்தா கூட விட்டுடணும். ஏன்னு கேட்டா அதனால அழகு வரப்போறது இல்லை, அந்த அழகுக்கு அது கேடு இல்லைங்களா? இன்னும் ஒரு கதை இருக்குங்க. இறைவனை உணரணும்னு சொன்னேன் இல்லையா, அப்ப இறைவனுடைய நாமத்திற்கு அவ்வளவு பலமா அவ்வளவு வலிமையா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமா, ஒரு குரு இருந்தாராம். அவர் வந்து நிறைய சீடர்களுக்கெல்லாம் நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பாராம். அதே நேரத்துல ஊர்லேருந்து யாரான்னு வந்தாங்கன்னாக்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சாமி, நீங்க தான் பார்த்து ஏதான்னு பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க, இந்த சீடனை போய் தண்ணி கொன்ற சொல்லி அந்த செம்புல கையை வச்சுண்டு அவர் ஏதோ முணுமுணுன்னு சொல்லுவாராம். சொல்லிட்டு இந்த தண்ணியை கொடுங்கம்மா, குழந்தைக்கு சரியா போயிடும் அப்படின்னுட்டு சரி அப்படின்னு அவர் எடுத்துன்னு போயிட்டு அடுத்த நாளைக்கு நல்லா போயிடுச்சுங்க, அந்த நீங்க கொடுத்த அந்த தண்ணி சரியா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஒரு நாளைக்கு அவன் ஒரு சீடன் இதை பார்த்துட்டே இருந்தான். பார்த்துட்டே இருந்துட்டு என்ன பண்ணான், ஆஹ் எப்படி என்ன பண்றாரு இவர், மூணு தரம் என்னத்தையோ சொல்றாரு அப்படின்னு பார்த்து வச்சுட்டான். அதே மாதிரி ஒரு அம்மா அவசரமா குழந்தைய தூக்கின்னு, ஐயோ இந்த குழந்தைக்கு ஒரேடியா பேதியாவதுங்க, ஒண்ணுமே செய்ய முடியல, எனக்கு நீங்க தான் மருந்து கொடுக்கணும்னு பொழுது, இல்லை என்னோட குரு ஊர்ல இல்ல வெளியில போயிருக்கிறாரு, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேந்து தண்ணி கொண்டு வந்து, இந்த பார் இந்த தண்ணியை நீ உன் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் அது மேல உன் கையை வச்சுட்டு ராம ராம ராமன்னு மூணு தரம் சொல்லிட்டு இந்த தண்ணிய குழந்தைக்கு கொடு, சரியா போயிடும் அப்படின்னு நானா. அவளும் நம்பிக்கையோட எடுத்துன்னு போயிட்டு அந்த குழந்தைக்கு சரியா போச்சு. அடுத்த நாளைக்கு அவ ஓடி வந்தாக்கா குரு வந்துட்டாராம். வந்த உடனே, சாமி நீங்க உங்க இவர் சொன்ன மாதிரியே நான் அந்த தண்ணி மேல கைய வச்சுக்கிட்டு ராமநாமத்தை சொல்லிட்டே இருந்தேன், அப்புறம் குழந்தைக்கு கொடுத்தேன், மூணு தரம் சொல்ல சொன்னார், நான் மூணு தரம் சொல்லி கொடுத்தேன், குழந்தைக்கு உடம்பு சரியா போச்சுன்ன உடனே அவ போன பிறகு குருவுக்கு ரொம்ப கோவம். இங்க வா, நீ யாரை கேட்டு அவள்கிட்ட மூணு தரம் சொல்லலான்னு சொன்ன, ஆ உனக்கு தெரியுமா அதோட மகிமையை அப்படின்ன பொழுது அவன், இல்லை நீங்க எப்போதும் அதை தண்ணியில வச்சுட்டு மூணு தரம் ராம ராம ராமன்னு சொல்லி தானே கொடுப்பீங்க, நான் கொடுப்பேன், நீ அவகிட்ட ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு கல் இருந்துதான். இந்த பார், இதை கொண்டு போய் கடையில என்ன விலைன்னு கேட்டுன்னு வா, ஒரு ஒரு இடத்துலயும் என்னென்ன விலை சொல்றாங்கன்னு எனக்கு வந்து சொல்லுன்னாராம். இவன் முதல்ல ஒரு மளிகை கடைக்கு போனான். அவன்கிட்ட அந்த கல்லை கொடுத்த உடனே, இதை பாருங்க எனக்கு எடைக்கல்லுக்கு நல்லா இருக்கும் வைங்க, நான் அதுக்கு ரெண்டு ரூபா தரேன் அப்படின்னு நானாம். அப்புறம் இல்லை இல்லை என்னோட குருட்ட கேட்டுன்னு வரேன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஒரு நகை கடைக்கு போனானாம். அங்கே இந்த கல்லை காட்டின உடனே அவன் சொன்னானா, இது பரவாயில்ல, இதுக்கு நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா தருவேன் அப்படின்னு. இல்லைங்க நான் கேட்டுன்னு வந்து சொல்றேன். அதுக்கு மேலே ஒருத்தன் போன போது ஒரு இவன் இந்த கல்லை பார்த்த உடனே ஒரு சேவகன், ஏய் நீ உன்னை ராஜா கிட்ட அழைச்சின்னு போறேன் வான்ன உடனே ராஜா கிட்ட எடுத்துன்னு போய் காட்டின உடனே, ஓ இது அபூர்வமான கல்லா இருக்கே. அங்கேயே ராஜா கிட்ட இருந்து ஒரு மந்திரி சொன்னாராம், இது ரொம்ப அபூர்வமான கல்லு, இதுக்கு நீங்க அவனுக்கு ரெண்டு லட்சம் பவுன் கொடுக்கலாம் அப்படின்ன பொழுது ராஜா சொன்னாராம், என்கிட்ட இந்த கல்லை கூட நான் வந்து உனக்கு ரெண்டு லட்சம் பவுன் கொடுக்கணும். இல்லை இல்லை என்னுடைய குருவை போய் கேட்கணும்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து, குருவே அவன் ரெண்டு ரூபாங்கிறான், இத்தன் ரெண்டாயிரம் ரூபாங்கிறான், இவன் ரெண்டு லட்சம் ரூபாங்கிறான், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ன பொழுது, இந்த பார், இந்த கல்லோட மகிமை உனக்கு தெரியல, அவனுக்கும் தெரியல, நகைக்கடைக்காரனுக்கு தெரியல, அரசனுக்கும் தெரியல, இங்க பாருன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து ஒரு இரும்பு தகடு மேல வச்சாராம். அது அப்படியே பொன்னாக மாறிடுதான். புரியுறதா? இதோட பவர் என்னங்கிறத அது எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னாக்க உனக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். நீ எதுக்கு மூணு தரம்னு சொன்ன? எனக்கு உன் மேல அதுக்கு தான் கோவம். நீ சொல்லியிருக்கணும், நீ இந்த தண்ணியை எடுத்துன்னு போய் ஒரு முறை ராமா அப்படின்னு சொன்னாலே போறோம், துன்பமெல்லாம் தீர்ந்துடும்னு ஏன் சொல்ல, நீ ஏன் மூணு தரம் சொல்ற அப்படின்னு கேட்டப்போதான் அவனுக்கு புரிஞ்சுதான், ஒரு தரம் சொன்னாலே அந்த ராமநாமத்திற்கு இவ்வளவு பவர்ங்கிறத நான் ஏன் மூணு தரம் சொல்றேன் தெரியுமா? இதை சொல்வதனால் நான் இதை வியாபாரம் பண்ணல, அவங்களுக்கு நல்லா ஆகணுங்கிற என்னுடைய பிரார்த்தனை. ரெண்டாவது அந்த தாய்க்காக அந்த ராமா, மூணாவது அந்த குழந்தைக்காக. இப்ப புரியுறதா? அதனால நான் மூணு தரம் சொன்னேன், நீ ஒரு தரம் சொல்லுங்க, அந்த ராமநாமத்திற்கு அப்படி மகிமைங்கிறத நீ புரிய வைக்கணும். அதுக்கு தான் நான் சிஷ்யர்கள்ட்டெல்லாம் இதை பத்தி சொல்றேன். நீ மூணு தரம் சொல்லாத, ஒரு தரம் சொல்லு, அதுக்கே பலன் உண்டு அப்படின்னு சொன்னாராம். ஸோ நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, நம்ம சும்மா இருக்கிற நேரத்துல ஏதோ ராமநாமமோ கிருஷ்ணநாமமோ இந்த நாமத்தை பஜிப்பதனால் உடம்புல இருக்கிற அந்த ரத்த ஓட்டம் பியூரிஃபை ஆகும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அது இல்லை, நம்ம நாட்டுல அது ஒரு வழக்கமா கொண்டு வந்திருக்காங்க. யாரையான்னு கேளுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன், கிருஷ்ணா ராமான்னு உட்காந்துருக்கேன்பாங்க. அப்ப கிருஷ்ணா ராமா சொல்லிக்கிட்டு தானே உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்க வாழ்க்கை வளமா தானே இருக்கும். வயசான காலத்துல கிருஷ்ணா ராமான்னு சொல்றதுனால அவங்களுக்கு போற இடத்துக்கு வழிக்கு நல்ல முக்திக்கு நல்ல வழி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாவ கணக்கெல்லாம் யார் எழுதுறா? அப்படி கணக்கு யாரான்னு எழுதுறாங்களா? யோஜனை பண்ணி பாருங்க. Who is that accountant அப்படின்னு கேக்குறீங்களா? யமனுக்கு ஒரு தரம் ஒரு பெரிய கவலையாம், இப்படி மக்கள் பாவத்தை பண்றாங்க, யார் உட்காந்து நீ பண்ண பாவம் நீ பண்ண புண்ணியம் அதுக்கு தகுந்தாப்புல நரகம் சொர்க்கம் இதெல்லாம் என்ன என்னால முடியல, எனக்கு ஒரு கணக்கு எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணுமே அப்படின்னுட்டு ஈஸ்வரன் கிட்ட போய் சொன்ன பொழுது மானசீகமா அவருக்கு ஒரே சந்தோஷமா ஒரு தங்க பலகையை கொண்டு வர சொல்லி அதில் தன் நகங்களால் ஒரு அழகான ஓவியத்தை தீட்டினார். தீட்டினா பார்வதி கிட்ட காட்டுறார், பாத்தியா இது தங்கத்தகட்டுல நான் வரைஞ்சிருக்கேன் பாத்தியா அப்படின்னு ஒண்ணு, இது பேசுமா, இதுக்கு உயிர் கொடுத்து பேச சொல்லுங்களேன் அப்படின்ன பொழுது அதுக்கு உயிர் கொடுத்த உடனே அது ஒரு மனுஷனாச்சு. சித்திரத்திலிருந்து வந்த புத்திரன், சித்திர புத்திரன். நம்ம இப்ப சித்திர குப்தன்கிறோம். குப்தன்னா மறைவான ஒளிவாக, அவன் எல்லாத்தையும் ரகசியமா எழுதுறவன், அதனால சித்திர குப்தன் அப்படிங்கிறோம். சித்திர புத்திரன் அவன். இந்த சித்திர புத்திரன் என்ன, எதுக்காக அவனை என்ன உருவாக்கினீர்கள் அப்படின்ன பொழுது, இல்லை யம தர்ம ராஜாக்கு ரொம்ப கவலை, அதனால நீ என்ன பண்ற, அவர்கிட்ட போய் இருந்து உனக்கான ஒரு பணி இருக்கு. என்னன்னு கேட்டா மக்களுடைய பாப புண்ணிய கணக்கு எழுதணும். இவன் இதை பண்ணினா, இவன் இதை பண்ணினா, அவங்க எல்லாரும் மேல் லோகத்துக்கு அவங்க வருகின்ற பொழுது அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்தாப்புல எந்த லோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நீ எழுதுற கணக்கை வச்சுதான் இருக்கு அப்படின்ன பொழுது, அப்போ என்னுடைய தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குற மாதிரி எனக்கு பயமா இருக்கேன்னு. ஆமா, அந்த பயம் இருக்கணும். உன் தலைக்கு மேல கத்தி இல்லை, ஆனா நீ தவறுதலாக ஒருத்தருக்கும் கணக்கு எழுதக்கூடாது. நீ இன்னார் என்னென்ன பண்ணினதை மட்டும் சத்திய வாக்கா நீ எழுதுவ. ஏன்னா நீ பிறக்கும் போதே கையில எழுத்தாணையும் அந்த எழுத வேண்டிய மையும் வச்சுட்டு இருக்கிற. இன்னைக்கும் நீங்க சித்திரபுத்திரன் புஸ்தகம் படம் பார்த்தீங்கன்னாக்கா அவன் கையில எழுத்தாணி இருக்கும், இந்த கையில மை அப்படின்னு சொல்லுவாங்களே, தோச்சு எழுதுற மையும் இருக்கும். காரணம், நம்மளுடைய பாவ புண்ணியங்களை எழுதுகிறவன் அவன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவனுக்கு தயிர் சாதம் நிவேதனம் செய்வது வழக்கம். அன்னைக்கு நோட் புஸ்தகம் பென்சில்லாம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. காரணம், இங்கே நீ இவங்க நல்லபடியா எழுதுறதுக்கு படிப்புக்கு புஸ்தகம்லாம் கொடுத்தேன்னா அங்க உனக்கு கணக்கு எழுதப்படும். என்னபடி நல்லவனாக செஞ்சான், அன்னைக்கு தர்மம் பண்ணினான், அன்னைக்கு விசிறி கொடையெல்லாம் கூட கொடுப்பாங்க, செருப்பு. அதாவது இன்றியமையாத சில விஷயங்களை நம்ம தானம் கொடுக்க மறந்து போயிடுறோம். தானம் கொடுக்கறதுனாலே ஏதோ வேஷ்டி வாங்கி கொடுத்தாங்க தானம்னு, வேஷ்டியும் தானம் தான். ஆனா இன்றியமையாத பொருட்கள் இப்ப கோடையில சித்திரை மாசத்துல வருது, விசிறியில ஒரு பத்து வாங்குங்களேன், ஏழைகளுக்கு விசிறி கொடுங்க. இல்லைங்க நாங்க ஃபேன் போட்டுக்கிறோம்னு சொன்னாக்கா நான் அதுக்கு அவங்களோட பேசவே தயாரா இல்லை. விசிறி, கொடை, செருப்பு, இதெல்லாம் மாதிரி பொருட்கள், தேவையான பொருட்களை வாங்கி தரணும் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அப்படிங்கிற பொழுது பார்வதிக்கு என்ன ஒரு சந்தோஷம், தன்னுடைய கணவர் ஒரு ஓவியத்தை சும்மா அப்படி வரைஞ்சு அதுக்கு உயிர் கொடுத்து, அது யம தர்மராஜனுக்கு என்றென்றும் அந்த அவர் அவர் சொன்னபடிதான் இவனுக்கு கணக்கு எழுதியாச்சு, அவனுக்கு கணக்கு இன்னைக்கோட முடியறதுங்கிற கணக்கு அவர் தான் சொல்வார். அப்படி கணக்கு தப்பு இல்லாம எழுதுறதுனால சித்திரபுத்திரன் அந்த சிவனுடைய புத்திரனாவும் அவனை எடுத்துக்கலாம், சித்திரத்திலிருந்து வந்தவன் என்பதனால அப்படியும் எடுத்துக்கலாம். இதுக்கே இன்னொரு கதையும் சொல்றாங்க. சூரியன் வந்து வானவில்லை ஒரு பெண்ணாக்க மாத்தி அந்த பெண்ணுக்கு நீனாதேவின்னு பேரு, அவளுக்கு பிறந்தவன் தான் சித்திரபுத்திரன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த புராண கதைகள் வரப்போது பல விதமா சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கலாம். நான் என்னால எல்லாத்தையும் நம்ப முடியாதுன்னா நம்பாட்டா வேண்டாம். ஆனா காதுல நம் நாட்டு பழைய கதைகளை போட்டு வைத்துக் கொள்வதில் தப்பில்லை. கண்ட விஷயங்களை கேட்கிறோம், கண்ட விஷயங்களை பார்க்கிறோம். இதெல்லாம் இந்த காலத்துல அப்படி வச்சிருக்கிறாங்கிற பொழுது நம்ம நல்லது கெட்டது பண்ணுகிற பொழுது என்ன தோணும்?
வேண்டாப்பா, சித்திரபுத்திரன் கணக்கு எழுதிடுவான், தப்பு பண்ண வேண்டாம், இங்க பொய் சொல்ல வேண்டாம், இங்க திருட வேண்டாம், இங்க ஒருத்தனோட குடியை கெடுக்க வேண்டாம், இதெல்லாம் அவன் கணக்கு எழுதிடுவான். அப்புறம் you are you are accountable for that அப்படின்னு உங்களோட மனசாட்சி உங்களை குத்தும் இல்லையா? ஆக நான் சித்திரபுத்திரன் கதையை ஏன் சொன்னேன்னா, ராமநாமம் சொல்லி சுத்தப்படுத்திக்கலாம். அந்த சுத்தமா இருக்கிற பொழுது நம்ம தப்பு பண்ண மாட்டோம். ஆக மொத்தம் எழுதப்படுகிற கணக்கு சுத்தமாக இருக்கும், நமக்கு கவலை இல்லாம இருக்கும். எல்லாருக்கும் வாழ்க்கையில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை, அதை சொல்றதுக்கும் எனக்கு ஆசை. அதனாலதான் இந்த பிள்ளையார் பெட்டியில அவர் என்ன எழுதி போடுறாரோ, எத்தனை விதவிதமா எழுதி போடுறாரோ எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்க அனைவருடைய வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதா இருக்கட்டும். ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நீங்கள் துடிக்கிறது, ஆனா அது இறைத்தன்மையோடு சேர்ந்ததாக இருந்தால் என்றென்றும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வணக்கம்.